Erode கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட சுயேட்சையா வேட்புமனு தாக்கல் செய்த செந்தில் முருகன் இன்னைக்கு தன்னோட வேட்பு மனுவை வாபஸ் வாங்கியிருக்காரு. வேட்பாளர்கள் அவங்களோட வேட்பு மனுக்களை திரும்ப பெறுவதற்கு இன்னைக்கு தான் கடைசி நாள். ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி நடக்க இருக்கு. இதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த 10ஆம் தேதி தொடங்கி 17ஆம் தேதியோடு முடிஞ்சிருச்சு. இதுல 17ஆம் தேதி வரை தேர்தல் போட்டியிட திமுக, நாதக மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் மொத்தம் 58 பேர் 65 வேட்புமனு தாக்கல் செய்திருக்காங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தொகுதி வேட்பாளர்களோட மனுக்கள் கடந்த சனிக்கிழமை பரிசீலனைக்கு உட்பட்டு தகுதியான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. திமுக வேட்பாளர் VC Chandrakumar, நாதக வேட்பாளர் மா கி சீதாலட்சுமி இவங்களோட வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டிருக்கு. திமுக நாதக வேட்பாளர்களின் மாற்று வேட்பாளர்களின் 2 மனுக்கள், ஒரு சுயேட்சை வேட்பாளரின் மனு ஒன்றிலும் உறுதிமொழி ஆவணம் இணைக்கப்படாததால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து 55 வேட்பாளர்களோட மனுக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. வேட்பு மனுக்களை திரும்ப பெற இன்னைக்கு கடைசி நாள் அப்படிங்கிற நிலையில சுயேட்சையாக போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்த அதிமுக பிரமுகர் செந்தில் முருகன் இன்னைக்கு தன்னோட வேட்பு மனுவை வாபஸ் வாங்கியிருக்காரு. செந்தில் முருகனை அதிமுகவிலிருந்து ஏற்கனவே நீக்கி அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy நேற்று உத்தரவிட்டிருந்த நிலையில இன்னைக்கு அவர் மனுவை வாபஸ் வாங்கியிருக்காரு. ஏன்னா கட்சி தலைமையே வந்து இந்த தேர்தலை நாங்க போட்டியிட போறதில்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் அதிமுக கட்சியில இருக்கிற செந்தில் முருகன் இந்த மாதிரி அந்த தேர்தலில் வந்து போட்டியிட போறேன்னு வந்து வேட்புமனு தாக்கல் செய்தது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு தான். அவர் வந்து அதிமுக சார்பில் போட்டியிட போறதில்ல, சுயேட்சை தான் வேட்புமனு தாக்கல் பதிவு செய்திருக்காரு. இருந்தாலும் அது வந்து கட்சி தலைமையை மீறின ஒரு செயல் தான். உடனடியா இதுக்கான ஆக்ஷனை edappadi palanisamy எடுத்திருக்காரு. செந்தில் முருகனை கட்சியிலிருந்து நீக்கி நேற்று உத்தரவிட்டிருக்காரு. இந்த இடைத்தேர்தலில் மட்டும் இல்ல, போன இடைத்தேர்தலுமே வந்து அதிமுக வந்து புறக்கணிச்சாங்க. கடந்த 2023ஆம் ஆண்டு நடந்த இடைத்தேர்தலில் அதிமுகவோட ஓபிஎஸ் அணியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர் தான் இந்த செந்தில் முருகன். அதுக்கப்புறம் அவர் தேர்தலில் போட்டியிடுறதுக்கு அடுத்த சர்ச்சை எழவே தன்னோட அணியோட வேட்பாளர் செந்தில் முருகன் போட்டியிலிருந்து வாபஸ் பெறுகிறார் அப்படின்னு ஓபிஎஸ்ஏ வந்து அந்த தேர்தலில் இருந்து அவர் பின்வாங்க வச்சாரு. இப்பவும் திரும்ப அதே மாதிரிதான் நடந்திருக்கு. இப்படி வாபஸ் வாங்குறதுக்கு எதுக்கு வேட்புமனு தாக்கல் செய்யணும் மெனக்கிட்டு, அதாவது எடப்பாடி தரப்புக்கு கொஞ்சம் புடிச்சல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓபிஎஸ் தரப்பு ஒரு சில வேலைகளை இறங்கி செய்யறாங்க. அப்படி ஒரு வேலை தான் இதுவும்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.